நாம தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி அமைய போறது, எப்படி நாம இறை வழிபாட்டு மூலமா தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நாம இந்த தொடர்ல சிந்திக்க இருக்கோம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சனி பகவானார் மூன்றாவது ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகாய ஸ்தானத்துக்கு போக இருக்கார். இந்த சகாய ஸ்தானத்தினால இந்த சனிப்பெயர்ச்சியில ரொம்ப அபரிமிதமான பலன்களை அனுபவிக்க போறது யாருன்னு கேட்டா இந்த தனுசு ராசி நேயர்கள் தான். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அபரிமிதமான யோக பலன்களை கொடுக்கறதா இருக்கு. ஆகையினால இந்த தனுசு ராசி நேயர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், நினைச்ச காரியம்லாம் நடக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருந்த மன சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகி, மன சந்தலங்கள்லாம் நிவர்த்தியாகி மனசு தெளிவா இருக்கும். மனசு தெளிவா இருந்தா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி கிடைக்கும் இல்லையா? ஆக நீங்க தொட்ட காரியங்களா தொடங்க போறது, உங்களுக்கு எல்லா காரியத்திலும் வெற்றிகள் நடக்க போறது. இந்த சகாய சனி பயிற்சி காலத்தை நீங்க எல்லாம் இறை வழிபாட்டோடு ரொம்ப அருமையான பொற்காலமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அடுத்ததா இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் பத்தி சிந்திக்கிறதா இருக்கும்.